ராஜபக்ஷவினரே வெள்ளை வேன் கடத்தல்காரர்களையும் படுகொலையாளிகளையும் பாதுகாத்து வந்தார்கள். எனவே எம்மிடம் வாய் கொடுத்து வாங்கி கட்டிக்கொள்ள வேண்டாம் என தொழில் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க நாமல் ராஜபக்ஷவை எச்சரித்தார். பாராளுமன்றத்தில் இன்று செவ்வாய்க்கிழமை இடம்பெற்ற வேலையாட்களின் வரவு செலவு திட்ட நிவாரணப்படி திருத்த சட்டம் மூலம் மற்றும் வேலையாட்களின் தேசிய குறைந்தபட்ச வேதன திருத்த சட்டம் மூலம் ஆகியவற்றின் மீதான விவாதத்தில் தொழில் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க உரையாற்றிக் கொண்டிருந்த போது ராதாகிருஷ்ணன் எம்பி ஒழுங்கு பிரச்சனையொன்றை எழுப்பினார்.
කිව්වේ ඊයේ පෙරේද කිව්වේ එක්දාස් හත්සිය කියලා කිව්වේ.
ගරු මේ ඕක පොයින්ට් එකක් නෙවෙයිනේ.
එතකොට ඒක ජනාධිපතිතුමාට දන්නේ නැද්ද ඒක?
ගරු මහින්ද ජයසිංහ ඇමතුමා ඇමතුමා කතා කරන්න.
වාඩි වෙන්න, වාඩි වෙන්න, වාඩි වෙන්න. ඔතන පොයින්ට් එකක් නෑ. ඒ නිසා ඒ නිසා අපි ඒ නිසා මේගොල්ලන්ට අපි කියන්න ඕන, අපි ආණ්ඩුව ගත්තේ මන්ත්‍රීතුමා මාස හැටකට මිසක් මාස හතකට අටකට නෙවෙයි.
ඇමතුමා කතා කරන්න.
ஆனால் அதனை பெரிதாக செவிமடுக்காத தொழில் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க
නාමල්ලා සජිත්ලා හරිද? ඊට පස්සේ කවුද දයාසිලා කට්ටියම එකතු වෙලා මාධ්‍ය සාකච්ඡා තියෙනවා කොළඹ නගර සභාවේ බලය පිටුමින්. දැන් කොහොමද මේගොල්ලෝ හිටියේ කොහොමද? අද කොහොමද?
எதிராளிகளாகவிருந்த சஜித் பிரேமதாச, நாமல் ராஜபக்ஷ, தயாசிரி ஜெயசேகர நீங்கள் எல்லோரும் கொழும்பு மாநகர சபை ஆட்சியை கைப்பற்ற ஒன்றிணைந்தீர்கள், ஊடக சந்திப்புகளை நடத்தினீர்கள், எதிர்கால நண்பர்களாகினீர்கள் என்றார்.
இதன்போது குறுக்கிட்ட நாமல் ராஜபக்ஷ எம்பி, ஏன் நீங்களும் எமது நண்பர்தானே என்றார்.
දැන් ඔබතුමාලා මේ අපි යාළු වෙච්ච එකක් ගැන කතා කරානේ. හැබැයි ඉතින් අපි එක්ක සංවිධානාත්මක අපරාධකරුවොත් නෑ. ඉතින් ඔබතුමායි මායි තරහ වුණාම තමයි මේ පැත්තත් එක්ක යාළු. ඉතින් අපි දෙන්නනේ යාළුවෝ.
இதனால் கோபமடைந்த தொழில் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க,
ඒ ගැන මගෙන් අහගන්න එපා ලුණු අබුල් ඇතුව. ජූලම්පිටිය අමරේ කවුද? ජූලම්පිටිය අමරේ කවුද? තාජුදීන් මැරුවේ කවුද? තාජුදීන් මැරුවේ කවුද? ඒ කවුද? ඕගොල්ලෝ සංවිධානාත්මක අපරාධකාරයෝ හුරතල් කරලා, ගේ අස්සේ දාගෙන හුරතල් කරලා, මැදමුල්ලේ තියාගෙන හුරතල් කරලා, අරලියගහ මන්දිරේ තියාගෙන හුරතල් කරලා මේ රට මේ තැනට ඇද වැට්ටුවා. සුදු වෑන් වලින් ගෙනල්ලා මේ රටේ ජනතාව පැහැරගෙන ගියා. ඒ කවුද? සංවිධානාත්මක අපරාධකරුවෝ නෙවෙයිද?
நீங்கள் நல்லவர்களா? தாஜுதீனை கொன்றவர்கள், படுகொலையாளிகளை, வெள்ளை வேன் கடத்தல்காரர்களை பாதுகாத்தவர்கள். உங்கள் தந்தை எத்தனை பேரை வேட்டையாடினார்? சரத் பொன்சேகாவை என்ன செய்தீர்கள்? உங்களை எதிர்ப்பவர்களை இருக்க விட்டீர்களா? ஆகவே என்னிடம் வாய் கொடுத்து வாங்கி கட்டிக்கொள்ள வேண்டாம் என்றார்.
இதே நேரம் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் பாதுகாப்பிற்கு அரசாங்கம் பொறுப்பேற்கிறதா என அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் இன்றைய ஊடக சந்திப்பின் போது ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பினர். இதற்கு பதிலளித்த அமைச்சரவை ஊடக பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ,
தற்போதுள்ள முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் அவர்களது குடும்பங்கள் குறித்து நாங்கள் ஒரு பொதுவான முடிவை எடுத்துள்ளோம். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு மட்டுமல்ல, குடிமக்களின் பாதுகாப்பிற்கும் அரசாங்கத்திற்கு பொறுப்பு உள்ளது. இது தொடர்பில் பாதுகாப்பு சபையில் தொடர்ந்து விவாதிக்கப்படுகிறது. இவ்விடயம் தொடர்பிலான புலனாய்வு அறிக்கைகள் மற்றும் பாதுகாப்பு அறிக்கைகள் ஆராயப்பட்டு வருகின்றன என்று குறிப்பிட்டுள்ளார்.